Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, சூழலை மாற்றுங்கள் அனைத்தும் வசப்படும். இதுதாங்க தலைப்பு. இப்போது சூழ்நிலையினால தான் நமக்கு வந்து சில விஷயங்கள் வந்து வசப்படாமல் இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா, ஆமாங்க, அதுதான் ஒரு முக்கியமான காரணம். இப்போ சூழ்நிலை அப்படிங்கிறது நம்மளை சுற்றி உள்ள சூழலை தான் நம்ம வந்து சூழ்நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது நம்ம ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுது, அல்லது நம்ம ஒரு பெரிய லட்சியம் வச்சுருக்கோம், அந்த லட்சியத்தை நம்ம வச்சுருக்கோம், அதற்கான வந்து விருப்பம் இருக்குது, நம்ம வந்து அதுக்கு செயல்பட முயற்சி பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம அதை எங்கே வெளிப்படுத்துவோம்னா, நம்மளை சுற்றி உள்ள சூழ்நிலையில தான் வெளிப்படுத்துவோம். நம்மளை சுற்றி உள்ள சூழ்நிலைங்கிறது யாரையெல்லாம் குறிக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய குடும்பத்தை குறிக்கும், நம்மளுடைய நட்புகளை குறிக்கும், நம்மளுடைய ஒரு சரௌண்டிங்கில் இருக்கிற ஒரு சொசைட்டியை கூட குறிக்கும். இதையெல்லாம் தான் நம்ம வந்து நம்மளுடைய சூழல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது நம்மளை சுற்றிலும் உள்ள மனிதர்கள்கிட்ட தான் நம்மளுடைய விருப்பங்கள், நம்மளுடைய வெறுப்புகள், நம்மளுடைய சந்தோஷம், நம்மளுடைய முன்னேற்றம், நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து வெளிப்படுத்துகிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி நமக்கு ஒரு லட்சியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நம்மளுடைய சுற்றுப்புறத்திலிருந்து, அதாவது நம்ம சூழலிருந்து மறைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக மறைக்க முடியாது. மறைச்சோம்னா அதை மறைக்கிறதுக்காகவே நம்ம வந்து ரொம்ப முயற்சி பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா, நம்மளுடைய சூழலில், நம்மளுடைய சூழ்நிலைகளில் உள்ள நம்மளுடைய நட்புகள்கிட்ட, நண்பர்கள்கிட்ட, நம்ம உறவினர்கிட்ட நான் இந்த மாதிரி செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி எடுத்து சொல்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு எடுத்து சொன்னீங்கன்னா அவங்க உங்களுடைய முன்னேற்றத்தில் அக்கறை உள்ளவங்களாகவே இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதை பற்றின ஒரு நாலேஜ் இல்லாமல் இருக்கலாம். அல்லது நீங்கள் என்ன செய்கிறியோ செய்ப்பா, நல்லா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு மேலோட்டமான ஒரு ஒரு பதிலை சொல்லலாம். அல்லது எதிர்மறையாக இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நீ இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இரு அப்படின்னு ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் கூட வரலாம். இது வந்து உங்களுடைய சூழல்லிருந்து உங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்றத நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு நாலு விதமான கருத்துக்கள் உங்களுடைய லட்சியத்தின் மேலே, நீங்கள் எடுத்திருக்கிற அந்த லட்சியத்தின் மேலே ஒரு நாலு விதமான கருத்துக்கள் வரும்போது உங்களுடைய மனநிலை எப்படி மாறிடும்னா, அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி ஒருவேளை அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்குமோ, நம்ம செய்கிறது தவறாக இருக்குமோ, நம்மளால் இதை அடைய முடியாதோ, அல்லது ரொம்ப கஷ்டமோ, இந்த மாதிரி ஒரு சந்தேகங்கள் வந்து நம்மளுடைய மனசில் தோன்ற ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக அந்த லட்சியத்தை வந்து நீங்கள் அடையிறதுல கொஞ்சம் தொய்வு ஏற்படும், அல்லது அதற்கான முயற்சிகளில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகிடுவீங்க. முயற்சி பண்ணி பார்க்கலாம், கிடைச்சா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலைக்கும் நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஒரு பெரிய முயற்சியை வந்து செய்யவே முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக செய்ய முடியும். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த சூழலில் அதை வெளிப்படுத்துறதுக்கு பதிலாக அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய சூழ்நிலைகளை கொஞ்சமாவது மாற்றி அமைக்கணும். அதாவது உடனே இந்த சமூகத்தை விட்டு விலகிறணும்னு நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அந்த புதிய முயற்சிக்கு, புதிய லட்சியத்திற்கு நீங்கள் ஒரு சூழலை வந்து உருவாக்கணும். அதை உங்களால் உருவாக்க முடியும். அது எப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தா உங்களுக்கே ஒரு வழி கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை வந்து பண்ண போகிறீங்க. அந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு நாலேஜ் எதுவும் இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யணும்? அதற்கான ஒரு பயிற்சி நிலையத்தில் போய் சேரணும். இல்லைன்னா அதற்கான ட்ரைனிங் கொடுக்குறவங்க வேறு யாராவது ஒரு தனிப்பட்ட நபராக இருந்தால் நீங்கள் அவர்கிட்ட போய் ஐடியா கேட்கணும். அவங்ககிட்ட இருந்து நீங்கள் அந்த ட்ரைனிங்கை நீங்கள் எடுத்துக்க தயாராகணும். அப்படி ஒரு பயிற்சி நிலையத்துக்கு நீங்கள் போகும்போது அங்கே எப்படி இருக்கும்னு கேட்டால், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒரு புதிய பயிற்சியை எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த தொழிலை துவங்க போகிறீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். எதையும் குறிப்பிட்டு சொல்லாமல் பொதுவாகவே நம்ம வச்சுக்குவோம். இப்போது உங்களுக்கு அதில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும்னு ஒரு லட்சியம் இருக்குது. அப்போது அதே பயிற்சி நிலையத்துக்கு உங்களோட சேர்ந்து ஜாயின் பண்ணுறவங்க இருப்பாங்க இல்லைங்களா, மற்ற மாணவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்களுடைய அந்த இடத்துல உருவாகக்கூடிய நண்பர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு முதல்ல ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் போக போக உங்களுக்கு நண்பர்கள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நண்பர்களாக ஆக்கிக்கணும். எங்கேயுமே வந்து ஒரு புதிய நட்பு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம வந்து விலகியே நிற்கக்கூடாது. புதிய நட்புகள் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஏற்படுத்திக்கிறோமோ அதெல்லாம் நம்மளுடைய அசட்டுன்னே நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நட்புகளால் நம்மளுக்கு நிறைய விவரங்கள் தெரியும். நம்ம அவங்களுக்கு ஒரு விவரம் சொல்லலாம், அவங்களுக்கு தெரியாததை நம்ம சொல்லலாம், நமக்கு தெரியாததை அவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதும் ஒரு பெரிய உதவியாக தான் ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். அதனால் நீங்கள் நட்புகளை வளர்க்குறதுக்கும் நீங்கள் தயங்கக்கூடாது. நண்பர்கள் வந்து ரொம்ப முக்கியம். இப்போது அந்த மாதிரி இடங்கள்ல அந்த மாதிரி ஒரு குரூப் ஃபார்ம் ஆகும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த லட்சியத்தை பற்றி நீங்கள் யோசிச்சிங்க பார்த்தீங்களா, அதற்கான ஒரு முழு நம்பிக்கை அந்த இடத்துல உருவாகும். அதுதான் புதிய சூழலை உருவாக்குங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புதிய சூழலை நீங்கள் அந்த மாதிரி உருவாக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து வசப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வசப்படும். நீங்கள் நினச்சது நடக்கும். ஏன்னா அதற்கேற்ற சூழலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அது ஒரு புதிய சூழல். நீங்கள் ஏற்கனவே இருந்தது ஒரு சூழல், இந்த முயற்சிக்காக இந்த லட்சியத்துக்காக நீங்கள் ஒரு புதிய சூழலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு உயர்ந்த லட்சியத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த நட்புகள் மூலமாக உங்களுக்கு ஒரு புதிய ஒரு நம்பிக்கை கிடைக்கலாம். அந்த பயிற்சி நிலையத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சி கிடைக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு புது புது ஐடியாக்கள் அந்த இடத்துல உருவாகலாம். இதெல்லாமே சேர்ந்து தான் உங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றி கொடுக்க கூடிய ஒரு காரணிகள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் நினச்சது எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே உங்களுக்கு அந்த சூழலில் உருவாகும். நீங்கள் சூழலை மாற்றினால் அனைத்தும் வசப்படும் அப்படின்னு நம்ம இந்த தலைப்பில் சொல்லியிருக்கோம். அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் நினைக்கிற அனைத்து விஷயங்களையும் உங்களால் வந்து வசப்படுத்திக்க முடியும். அதாவது முடித்து அதில் நீங்கள் வெற்றி காண முடியும் அப்படிங்கிறதா இங்கே வந்து வசப்படும் அப்படின்ற வார்த்தைகளை நம்ம சொல்கிறோம். அதனால் நீங்கள் சூழலை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உடனே நீங்கள் வந்து ஒரு சூழ்நிலையிலேருந்து அப்படியே வந்து நீங்கள் இன்னொரு சூழ்நிலைக்கு வந்து ஜம்ப் பண்ணுறதை பற்றி நம்ம இங்கே பேசலை. ஏன்னா அப்படி யாராலையும் ஜம்ப் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பழகுன சொசைட்டியும் சரி, நம்மளுடைய உறவுகளும் சரி, நம்மளுடைய நண்பர்களும் சரி, நம்மளால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பிரயோஜனம் இருக்குது, அவங்கனால நம்மளுக்கு எந்த அளவுக்கு பிரயோஜனம் இருக்குதுன்றதெல்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க நம்மளோட வந்து ஒரு உறவுலையோ ஒரு நட்புலையோ வந்துட்டாங்க. அதனால நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து பிரதிபலனை வந்து நம்ம எல்லா இடங்கள்லையும் நம்ம நண்பர்கள்கிட்டயே நம்ம தேடக்கூடாது. பிரதிபலனே எதிர்பார்க்காம இருக்கிறதா நட்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ புதிய சூழலை நம்ம இங்கே தேடி போகிறதுக்கு காரணம் நம்மளுடைய லட்சியத்தை நம்ம அடையணும், உங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறணும் அப்படிங்கிறது தான் முக்கிய காரணம். அந்த காரணத்துக்காக தான் நம்ம வந்து ஒரு புதிய சூழலை உருவாக்குறோம். அதனால தான் இந்த தலைப்பில் சொல்லியிருக்கிறத மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறோம். சூழலை மாற்றுங்கள், அனைத்தும் வசப்படும் அப்படின்னு. நீங்கள் சூழலை மாற்றிருக்கீங்க, அந்த இடங்கள்ல நீங்கள் பண்ணுற முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு நீங்கள் மறுபடியும் கேள்வி கேட்டிங்கன்னா அந்த கேள்விக்கு ரெண்டு விதமான பதில் கிடைக்கலாம். உங்களுக்கு முழு நம்பிக்கை அந்த இடத்துல உருவாகிருச்சுன்னா நிச்சயமாக நினைத்ததை முடிக்கலாம், நினைத்ததை வந்து உங்களால் முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டு, ஒரு தன்னம்பிக்கை உருவாகும். அந்த இடத்துல பயிற்சி போதாமையாக இருந்தது, பற்றாக்குறையாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னொரு பயிற்சி நிலையத்துக்கு நீங்கள் தேடி செல்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் எதையுமே சரியான பயிற்சியை முடிக்காமல் எந்த ஒரு வேலையிலையும் அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த ரெண்டு விதமான கருத்துக்களை நம்ம அந்த இடத்துல நம்ம சொல்லியிருக்கோம். போதுமான பயிற்சி இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சியும் நீங்கள் இறங்க வேண்டாம், புதிய முயற்சியை நீங்கள் துவங்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா அவசரப்பட்டு நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும்னு நமக்கு வந்து சரியான பயிற்சி இல்லாமல் நம்ம வந்து ஒரு திறமையை மட்டும் வளர்த்துக்கிட்டு பயிற்சி இல்லாமல் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சிட முடியாது. அதில் நிறைய வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்கள் எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு சரியான பயிற்சியை முடித்து நீங்கள் உங்களுடைய அந்த புதிய லட்சியத்தை நோக்கி பயணத்தை துவங்குங்க. நீங்கள் நினச்சது அத்தனையும் உங்களால் வந்து அடைய முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.